போல் ஒருவன்
எங்கள் வைத்தியர் அர்ச்சுனாவின் முதலாவது கொள்கை, கிடைத்திருக்கிற ஒரு சபையினை அனைத்து சபைகளுக்கும் ஒரு முன்மாதிரியாக காட்டி
வீரமுடன் வந்தானடா பாடடா, எங்கள் வீரமகன் காணடா. தடைகள் உடைக்க வந்தானடா, தளரா நெஞ்சம் கொண்டானடா, அகிலம் வியக்க வந்தாண்டா ஆழ. அடக்கு முறை அடக்க அரக்க குணம் தணிக்க இவன் போல் ஒருவன் வர வேண்டும். போட்டு தடுத்தார், தடைகள் உடைத்தார், மலை போல வந்தார், மனங்கள் தொட்டார், தெரியும்படி தேசமதை ஏறி அடித்தான், எட்டு திசை அறிய உடல் ஒழித்தான், தெரியும்படி தேசமதை ஏறி அடித்தான், எட்டு திசை அறிய உடல் ஒழித்தான். உங்கள் நிலை மாற துணிந்து வா தமிழா.
எமது முன்னணியின் செயலாளர் வழக்கறிஞர் gowshalya அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். பருத்தித்துறை நகர சபையின் முதன்மை வேட்பாளர் ஸ்ரீபிரகாஷ் அண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். மற்றும் நகர சபையின் வேட்பாளர்கள் அனைவரையும் அன்போடு மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம்.
உயிர் நீத்த எமது அனைத்து உறவுகளுக்கும் இந்நேர அஞ்சலிகளையும் எனது வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இங்கு வந்திருக்கும் எமது தலைவருமாகிய டாக்டர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan aruchchuna அவர்களுக்கும், எமது பருத்தித்துறை நகரசபை வேட்பாளர்கள் அனைவருக்கும், இங்கு எமது ஆதரவாளராக வந்திருக்கும் அனைவருக்கும் இந்நேர வந்தனங்கள் சொல்லிக்கொண்டு, இது எங்களது உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்து அடுத்த கட்டமான முதலாவது ஒரு பெரிய தேர்தலாக உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து காணப்படுகின்றது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களது முதல் படி 2025, அதாவது பாராளுமன்ற உறுப்பினராகி ராமநாதன் அர்ச்சுனாவின் தலைமையில் எமது முதலாவது உள்ளூராட்சி சபை தேர்தல் 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்றது. இது எங்களது முதலாவது தேர்தலுக்கான என்ற காரணத்தினாலும் சில பல விடயங்கள் திட்டமிட்ட ரீதியில் நடைபெற்றதாலும் அவைகளை நாங்கள் கடந்து வந்து எமக்காக 5 சபைகள் போட்டியிடுகின்றது. அதில் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை நகர சபையும், முல்லைத்தீவு மற்றும் மட்டக்களப்பு, பூநகரி போன்ற சபைகள் வந்து இம்முறை போட்டியிடுகின்றன. எமது நோக்காக அநீதிக்கு எதிரான குரல், அதாவது ஊழலுக்கு எதிரான கரங்கள்லாம் எப்பயுமே நீட்டப்படும். ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்லையும் ஒவ்வொரு பாராளுமன்ற உரைகளிலும் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். எமது குரல் எங்கு அது தனிப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு தனி மனிதரின் பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது சமூகம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், எங்கு ஒரு தனிநபரின் உரிமைகள் மீறப்படுகின்றதோ, தனிநபர்களின் எங்கு பிரச்சனைகள் காணப்படுகின்றதோ அங்கு வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் குரல் அவ்வுறுப்பினர் ஒருவருக்காக பாராளுமன்றில் ஓங்கி ஒலிக்கப்படும். பல பேர்களின் கேள்வி, ஏன் இந்த ஒரு தனிநபர்களின் குரல்களை நீங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கிறீர்கள் என்றது ஒரு பல விடயமாக எழுந்தது. உங்களுக்கே தெரியும், எல்லோரும் பார்வையிட்டீர்கள் அனைத்து பாராளுமன்ற உரைகளும். ஒரு தனி மனிதன் உரிமைகள் மீறப்படும் பொழுது அங்கு அதே போல் இன்னொரு மனிதண்ட இன்னொரு தனிநபரின் உரிமைகளும் அங்கு மீறப்படும். ஆதலால் ஒருவரின் உரிமைகளை வந்து பாதுகாப்பது பாராளுமன்ற உறுப்பினர் மக்களின் பிரதிநிதியான உறுப்பினர் கடமை. ஊழலுக்கு எதிரான குரல் எனும் பொழுது டிசிசி மீட்டிங்கில் பார்த்திருப்பீர்கள் நீங்கள். ஒவ்வொரு பிரதேச சபையாக இருக்கட்டும், நகர சபையாக இருக்கட்டும், எல்லா ஒரு சமூகத்தின் வளர்ச்சி ஆரம்ப கட்டம் எமது உள்ளூராட்சி சபைகளில் தான் ஆரம்பிக்கிறது. உதாரணமாக ஒரு வீதியாக இருக்கட்டும், வீதி போக்குவரத்துகளாக இருக்கட்டும், அல்லது புனர்நிர்மாண பணிகளாக இருக்கட்டும், கால்வாய்கள், அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகள் அனைத்துமே எங்கள் நகரங்கள் டெவலப் ஆகிறதுக்காக முதலாவது கட்டமைப்பு வந்து எங்களது உள்ளூராட்சி சபைகளில் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு உறுப்பினர்கள கையிலையும் தான் காணப்படுகின்றது. அவ்வாறான உறுப்பினர்கள் ஊழலுக்கு எதிராக இருக்க வேண்டும் என்றது எங்கள் வைத்தியர் அர்ச்சுனாவின் முதலாவது கொள்கை.
அது அனைவருக்கும் தெரியும். ஏதாவது எங்களது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் அல்லது இப்போ நடைபெறுகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கட்டும், நாங்கள் எடுக்கின்ற ஒருகின்ற அனைத்து உறுப்பினர்களும் தனிப்பட்ட ரீதியில் யாரோ ஒரு முறையில் தெரிபட்டு வந்தவர்களாக தான் இருப்பார்கள். ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல பின்புலங்களை எடுத்துக்கொண்டு பார்த்தால் நல்ல ஒரு அதாவது ஊழலுக்கு எதிரான என்ற ஒரு கருத்து கணிப்பில்தான் எங்களது கட்சி செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த பருத்தித்துறை நகர சபையும் யாழ்ப்பாணத்தில் கிடைத்திருக்கிற எங்களுக்கு ஒரே ஒரு சபையாக காணப்படுவதனால் எங்களுடைய நோக்கம் கிடைத்திருக்கிற ஒரு சபையினை அனைத்து சபைகளுக்கும் ஒரு முன்மாதிரியாக காட்டி இந்த பருத்தித்துறை சபை நகரத்தினை எல்லா விதத்திலும் எல்லா அதாவது வீதி பிரச்சனையாக இருக்கட்டும், உட்கட்டமைப்பு வசதிகளாக இருக்கட்டும், சந்தை பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா விடயங்களுமே எமது நகரசபை ஊடாகத்தான் வந்து பாராளுமன்றத்துக்கோ அல்லது டிசிசி மீட்டிங்கோ அந்த வழி மூலமாக தான் பிரச்சனைகள் வந்து கையாளப்பட போகின்றது. ஆகவே எமது நகரசபையில் காணப்படும் உறுப்பினர்கள் சரியாக திறன்பட செயற்பட்டால் எமது நகரமும் ஒழுங்காக செயற்படும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை என்பது ஒரு எனது அபிப்பிராயம். ஆகவே இந்த பருத்தித்துறை நகரசபையில் உள்ள அனைத்து வேட்பாளருக்கும் இந்த பருத்தித்துறையில் வாழும் மக்கள், ஊசி சின்னத்தில் போட்டியிடும் மக்கள் எங்களது வேட்பாளருக்கு உங்களது அமோக பங்களிப்பை கொடுத்து வாக்கினை அளித்து அவர்களுக்கு ஒரு வாய்ப்பினை அளித்து பாருங்கள். எவ்வாறாக இந்த நகரசபை செயற்படுகின்றது, வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு கீழ் இயங்கும் இந்த தலைமை எவ்வாறாக செயற்படுகின்றது என்றது ஒரு சபை மூலம் நாங்கள் அனைத்து சபைகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாக காட்டுவோம் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பருத்தித்துறை உள்ளூராட்சி சபை, அது மாநகர சபை, சாரி, நகர சபைக்குரிய வேட்பாளர்களை ஒருவராக நான் உங்களுக்கு அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். முதலாக எங்களுடைய பாராளுமன்ற வேட்பாளர், பாராளுமன்றத்திலே நாங்கள் முதன் முதலாக சுயேட்சை குழுவாக போட்டியிடுகின்ற போது எங்களுடைய பாராளுமன்ற வேட்பாளர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பிரகாஷ் ஸ்ரீ கண்ணன் எங்களுடைய பருத்தித்துறை நகர சபையினுடைய முதன்மை வேட்பாளர். அவர் எங்களுடைய உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிந்தவர். இரண்டாவதாக அந்த லைன்ல இருந்து அந்த மைக் எடுத்து நீங்கள் உங்களை ஒரு அறிமுகம் செய்யுங்க. உங்களுடைய பெயரை சொன்னால் போதும். சொல்லுங்க.
எனது பெயர் புதல்வநாதன் சாந்தி. ஐங்கரன் வனிதா.
பரணிதாஸ் மிதுஷன்.
சண்முககுமார் இரண்டாம் வட்டாரம்.
எஸ் கீதா நாலாம் வட்டாரம்.
விஜயநாதன் ஆறாம் வட்டாரம்.
விஜயநாதன் சிவலட்சுமி. பிரபாகரன் லலிதா.
விஜிதா அஞ்சாம் வட்டாரம். சண்முகராஜா ராஜவேணி இரண்டாம் வட்டாரம்.
இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்க, நான் இதுவரை காலமுமே எந்த ஒரு ஜனாதிபதியும் ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக ஒவ்வொரு ஒரு அரை மணித்தியாலங்களுக்கு ஒருக்கா ஒவ்வொரு ஒரு மீட்டிங் வைத்ததை நான் காணவில்லை. அந்த பயம் தமிழரசு கட்சியால் பாராளுமன்றத்தில் ஏற்படுத்தப்படவில்லை. அந்த பயம் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸாலேயோ அல்லது EPDP ஜனநாயக கட்சியாலேயோ பாராளுமன்றத்தில் ஏற்படுத்த தேவையில்லை. எனது குரலை அடக்க வேண்டிய ஒரு பயம் ஒன்றை சுயாதீனமாக என்னுடைய கட்சியிலே சுயேட்சை குழு என்று எழுதியிருக்கிறேன். எந்த அரசியல் பின்புலமும் இல்லாமல் அந்த பயத்தை பாராளுமன்றத்தில் நான் ஏற்படுத்தி இருக்கிறேன் என்றால், ஊழல் எல்லாம் பிடிப்போம் என்று வந்து சொன்ன அரசாங்கம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து பயப்படுகின்ற என்றால் ஊழல்வாதி நானாக இருக்க வேண்டுமா, அரசாங்கமாக இருக்க வேண்டுமா? பொதுமக்கள் தான் சற்று சிந்திக்க வேண்டும். இந்த அரசாங்கத்திலே எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கிறார், எங்களுடைய யாழ் மண்ணில், என்னுடைய யாழ் மண்ணுக்கு வருவதற்கு முன்னம் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெட்கி தலகுனிய வேணும். இது ஒரு வீரம் விளைஞ்ச மண், இது நாங்களாகவே உருவாக்கிய ஒரு நாட்டை கட்டிய ஒரு மண். இந்த மண் நீங்கள் நினைப்பது போன்று யாழ்ப்பாண குடாநாடு அல்ல, தமிழீழம் என்கிற நாட்டை கட்டிய மண்ணில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர் எங்களுடைய நாட்டிற்கு வந்து, நாங்கள் இழந்த மண்ணிற்கு வந்து, இப்போது 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு இருந்தால் கூட ஒரு அரை அங்குல மண்ணை கூட தன்னுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து விடுவிக்க தவறி இருப்பதுதான் இவர்களுடைய ஜனநாயகம். பாதையிலே அவர் வரும்போது உங்களுக்கு தெரியும், மிருசுவிலே வைக்கப்பட்டிருக்கின்ற அல்லது சாவகச்சேரி கங்கால் வைக்கப்பட்டிருக்கின்ற தடைகள் எடுக்கப்படும், ஆனையிறவு தடைகள் எடுக்கப்படும், மன்னாருக்கு முன்னால் பாலத்துக்கு முன்னால் வைக்கின்ற தடைகள் எடுக்கப்படும், அப்படியே போனால் இங்கே பலாலியில வைக்கப்பட்டிருக்கின்ற தடைகள் எடுக்கப்படும். அவர் போகும்போது அந்த தடைகளும் மீள விழும். இது என்னத்தை சொல்கிறது என்றால், தமிழர்கள் முட்டாள்கள் என்பதை அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கே தெரியும், நான் இந்த இனத்தையும் குறிப்பிடவில்லை. சிங்களத்திலே ஒரு வசனம் இருக்கிறது, சிங்களையோ மோடையோ கவும் கண்ணு ரோதையோ என்று சொல்வார்கள். அதை தமிழன் சொல்லவில்லை, நான் சொல்லவில்லை. சிங்கள இனத்திலே சிங்களையோ மோடையோ என்றால் சிங்களவர்களே சொல்லுகிறார்கள் சிங்கள மக்களை சிங்களவர்கள் முட்டாள்கள். கவும் கண்ண ரோதையோ உண்டு. கவுன் என்று சொல்வது அவர்கள் தங்களுடைய வருடப்பிறப்புக்கு செய்கின்ற, நாங்கள் பலகாரம் செய்வது போன்று அவர்கள் தங்களுடைய வருடப்பிறப்புக்கு செய்கின்ற அந்த பலகாரத்துக்கு பேர் கவும். ரோதையோ என்றால் பொருத்தமானவர்கள். அந்த பலகாரம் தின்பதற்கு பொருத்தமானவர்கள் தான் தங்களுடைய மொழியிலேயே அவர்கள் தங்களுக்காக வைத்துக் கொண்டு அனுரகுமார திசாநாயக்க நினைக்கிறார் தன்னுடைய பண பலத்தாலையும் அரசாங்கத்தின் பலத்தாலையும் கோயில்களிலே பெரியோரு மேடைகளை போட்டு அந்த மேடைகளிலே எங்களுடைய தமிழரை முட்டாள் ஆக்கலாம் என்று. உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், 1970ஆம் ஆண்டு காலப்பகுதிகளிலே எங்களுடைய தமிழ் மக்கள் பல்கலைக்கழகங்களுக்கு வந்து போகின்ற விகிதம் எங்களுடைய சனத்தொகையை விட கூட. அதனால் தான் எங்களுடைய தமிழ் இனத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக பல்கலைக்கழகத்திலே வெட்டுப்புள்ளி விகிதாசார முறை எல்லாத்தையும் கொண்டு வந்தார்கள். இன்று கூட அவர்களுக்கு பயம், யாழ்ப்பாண தமிழன் எங்கே சிந்தித்து விடுவானோ என்று பயம். சில பேர் சொன்னார்கள், இந்த முறை 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை எங்களுடைய தமிழ் மக்கள் அரசாங்கத்தின் நம்பிக்கையிலே அரசாங்கத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று அல்ல. தமிழன், யாழ்ப்பாண தமிழன் புத்தி உள்ளவன். நீங்கள் நாசா வரையில் போய் எங்களுடைய யாழ்ப்பாண தமிழர்களுடைய வரலாறை பார்க்கலாம். அவன் என்ன செய்திருக்கிறான் என்றால், தமிழன் செய்த ஒரு மிகப்பெரிய வரலாற்று அரசியல் நகர்வு என்னென்றால், 3 பொம்மைகளை கொடுத்து அந்த பொம்மைகளை மூன்றையும் கவனமாக பார்த்து கொள் என்று என்னையும் அனுப்பியிருக்கிறார்கள். இப்போது அந்த 3 பொம்மைகளும் ஏதாவது செய்துதான் ஆக வேண்டும். ஆகவே அரசாங்கத்துக்கு லொக் வைத்திருக்கிறது யாழ்ப்பாணம். உங்களுடைய 3 பொம்மைகளும் கலைக்காவிட்டால், உங்களுடைய 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் சொன்னவற்றை செய்யாவிட்டால் அரசாங்கத்துக்கு அவமானம். இப்போது தட்டி கேட்பதற்கு ஒருவன் வேண்டும். அதனால் தான் சாவகச்சேரி யோசித்திருக்கிறது, நாங்கள் உங்களுக்கு அம்பை அனுப்புகிறோம், நீங்கள் அங்கே பொம்மைகளை வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் விரும்பும் போது சுண்டி விளையாடுவோம் என்று. அது உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். எனக்கு விருப்பமான நேரம் முழுக்க நான் பாராளுமன்றத்தில் அவர்களை சுண்டித்தான் விளையாடுவேன். நான் சுண்டினால் அடுத்த முறை கார் பிறழும். எங்கே போகிறேன் என்று தெரியாமல் கூட நேராக ஓடக்கூடிய காரை கூட கொண்டே ரோட்டில் நிற்கிற வாகனத்தில் இடித்து நிப்பாட்டுவார்கள். இப்போது கூட உங்களுக்கு இந்த வடிவாக தெரியும், யாழ்ப்பாணத்திலே டிசிசி மீட்டிங்கிலே நான் எங்கே கேட்டு விடுவேனே என்ற பயத்திலே கதைப்பதற்கு முன்னம் ஏதாவது ஒன்றை கத்துவதற்கு தான் ஒரு சில பேர் முயற்சிப்பார்கள். அதுதான் எங்களுடைய தமிழனுடைய புத்திசாலித்தனம். மட்டக்களப்பிலே தமிழரசு கட்சியை அனுப்பியிருக்கிறது மட்டக்களப்பு மண். ஆனால் தமிழரசு கட்சி இப்போது என்ன செய்கிறது என்று சொன்னால், அரசாங்கத்துக்கு ஒரு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறது. சுமந்திரன் அவர்களுடைய தலைமையிலே வரலாறாக 15 வருடங்கள் செய்து கொண்டிருந்த அதே அரசியல் விபச்சாரம் என்று அதை சொல்லலாம். அதை எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தவராசா உட்பட அனைவருமே சொல்லியிருக்கிறார்கள். அரசியல் விபச்சாரம் என்பது எனப்படுகின்றால் தன்னுடைய தாய் நாட்டையும் தன்னுடைய தாய் மொழியையும் தன்னுடைய தன் இனத்தையும் தன் மக்களையும் இன்னொரு இனத்துக்கு காட்டி கொடுப்பவன் தான் விபச்சாரி. இவர் எங்களுடைய சுமந்திரன் அவர்கள் இதுவரைக்கும் 15 வருட காலங்கள் ரணிலோடு நின்று அதே நேரம் அதற்கு முதல் கோத்தாவோடு நின்று, மஹிந்தவோடு நின்று, மைத்திரியோடு நின்று எங்களுடைய தமிழ் மக்களை தெள்ளம் தெளிவாக காட்டி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த தடவை என் தமிழினம் யாழ்ப்பாணத்தில் என்ன செய்திருக்கிறது என்றால், 3 பேரை அங்கே அனுப்பி அந்த 3 பேர் மூலமாக பொருட்களை இங்கே எடுப்பதற்குரிய வழிமுறையையும் செய்து, எடுக்காவிட்டால் ஒரு குட்டி பாய் தம்பி என்று என்னையும் பாராளுமன்றம் அனுப்பியிருக்கிறது.